ஒருவேளை இந்த உலகத்துல நெருப்புங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்திருந்தா நம்ம மனுஷங்களா எந்த அளவுக்கு தவிச்சிருப்பாங்கன்னு சொல்லி நீங்க நினைச்சு பாருங்க. பொதுவாக வந்து பார்த்தோம்னா நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனித குல வரலாற்றை திருப்பி போட்டுருச்சுங்கிறத யாருமே மறுக்க முடியாத உண்மை அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஆரம்ப காலகட்டங்களா கடந்த காலத்தில் வந்த கற்கால மனிதர்கள்லாம் நெருப்பை எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா, ரெண்டு கல்லை வச்சு உரசும் போது தான் நெருப்பு ஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாயிருக்குது. அப்படி உருவான அந்த ஃபயர் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தோன்னே மனுஷங்களே பயந்துக்கிட்டாங்களா. அப்படி பயந்துக்கிட்ட மனுஷங்க ஒரு இன்னும் ஒரு சில காலகட்டங்கள் போன வாட்டி என்னவா மாறுறாங்க, இதை வந்து விலங்குகளுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க. அதை பார்த்தா விலங்குகள் அப்படிங்கிறத பயந்து ஓடி இருக்குது நெருப்பை பார்த்தால. ஆரம்ப காலகட்டத்தில் பயந்து ஓடின மனுஷனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில காலகட்டங்கள் போன வாட்டி அதையே பயன்படுத்தி மிருகங்களையும் பயன்படுத்தி ஓட வச்சிருக்கிறான். அப்படி ஓட பயன்படுத்தினா கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து என்ன பண்ணுறான், சமையலுக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். சமையலுக்கு பயன்படுத்தினவன் அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறான், தன்னோட தேவைகளுக்கோசரம் இருட்டில் வெளி அதாவது இரவு நேரத்தில் இருட்டை தவிர்க்கணுங்கிறதுக்கோசரம் வெளிச்சத்துக்கோசரம் பயன்படுத்திருக்கான். பகல் நேரத்துலேயே நம்ம ஒரு குகைக்குள்ளாடி போகிறோம் அப்படின்னா அப்போ நம்மளுக்கு வெளிச்சம் வேணும்னு சொல்லி அதுக்கு பயன்படுத்திக்கிறான். ஓகேங்களா? அப்படி பயன்படுத்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது நெருப்பு உருவாக்கிட்டோன்னா அது ஒரு சாதனையாக பார்க்கப்பட்டது. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம எப்படி ஒவ்வொரு மனுஷனும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறோமோ, இந்த பணம் இன்னைக்கு இருந்தால் இது இப்போ செய்யலாம்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ, பணத்துக்கோசரம் அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ப சொல்கிறோமோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நெருப்புங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டா அது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்த்துருக்காங்க. ஏன் கடந்த காலகட்டங்களில் பழங்குடியின மக்கள் அப்படிங்கிறவங்க நெருப்பை பார்த்து கடவுளாகவே வணங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய நேர்த்தி கடன்கள், அவர்களுடைய பலியிடக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெருப்புகளுக்கு தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூரிய கிரகணம் வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாயன் நாகரிகத்தினர், மாயன் நம்ம மாயன் சிவிலைசேஷன் பேசுகிறோம் இல்லைங்களா, அந்த நாகரிகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, மனிதர்களை பலி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி நம்ம படங்கள்லாம் பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி நெருப்புக்கு, சூரியனுக்குங்கிறத விட நெருப்புக்கு மெயினாக நெருப்புக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா மிக அதிகப்படியான அளவில் வந்து முக்கியத்துவம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னும் ஒரு சில காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு கொல்லிவாய் பிசாசுன்னு சொல்லி நம்மளாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது கொல்லிவாய் பிசாசு அடியே அங்கே போனால் கொல்லிவாய் பிசாசு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா கொல்லிவாய் பிசாசுனா பூமியிலேருந்து ஒரு நெருப்பு பந்து, நெருப்பு ஜுவாலை மாதிரி வருமா. அதை பார்த்தோன்னா என்ன பண்ணிக்கிறாங்க, அது வந்து கொல்லிவாய் பிசாசுன்னு பயந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு பிற்கால பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய சமையல் எரிவாயு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து பூமிக்குள்ள வந்து லீக் ஆகுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதை உரிய முறையில் பாதுகாப்பான முறையில் எடுத்து அதை சிலிண்டரில் அடைச்சி மனுஷனுக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இன்னைக்கு எல்லா மனுஷனுமே வந்து ச சிலிண்டர் இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? எந்தெந்த வீட்டில் கரண்ட் இருக்குதோ அத்தனை வீட்லேயும் இன்றைக்கி வந்து சிலிண்டர் இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு தமிழகத்தில் ரெண்டு கோடி ரேஷன் கார்டுக்கு மேலே இருக்குன்னா ரெண்டு கோடி வீடு இல்லை, அஞ்சு கோடி மக்கள், அஞ்சு கோடி இல்லை, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிலிண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? நடைபாதையே இல்லாத பகுதியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே வந்து சிலிண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தோளில் தூக்கிட்டு போய் மக்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அந்த அளவு வந்து சிலிண்டர் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றியமையாத ஒன்றா மாறிடுச்சு. ஓகேங்களா? இதனுடைய அடுத்த கட்டம் எப்படியா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஓகேங்களா? பொதுவாக ஒரு மனுஷனோட உடம்புல இருந்து நம்ம ஒரு சில விஷயங்களை எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு யூனிட் ரத்தம் எடுக்கிறோம் அப்படின்னா முந்நூற்றம்பது எம்எல் எடுப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு நூறு மனுஷங்க இருக்கிறாங்க, நூறு மனுஷங்க உடம்புல ரத்தம் எடுத்துட்டோம். ஓகேங்களா? அவங்களுக்கு மறுபடியும் ரத்தம் வரதுக்கு ஒரு மூணு நாலு மாதம் ஆகும். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்மளுக்கு என்ன தேவைப்படும்? ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய கேஸ்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதனுடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி, நம்மளுடைய அடுத்த கட்ட தேவைகள் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கி வச்ச சாப்பாடு இருக்குது, காலையில் எல்லாம் சுற்றி நின்றுட்டோம்.
மதியானத்துக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிப்போமா, யோசிக்க மாட்டோமா, எதை செய்யலான்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகளவில் இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த நெருப்புங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா கரண்ட் அடுப்பு எல்லாமே வச்சு இது பண்ணிக்குவாங்க. கரண்ட் அடுப்பு வந்து நம்ம எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் பயன்படுத்த முடியாது, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கரண்ட் அடுப்புங்கிறது எப்படி, நம்ம இன்னைக்கு வந்து கரண்டில் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம கரண்டில் வந்து மிகப்பெரிய அளவில் வண்டி எல்லாமே ஓட்டுறோம். ஆனாலுமே கூட கரண்டில் வந்து நம்ம சமையல் செய்கிறது, சாப்பாடு செய்கிறதுலாம் வந்து பார்த்தோம்னா திருப்பதி தேவஸ்தானம் இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துல தான் பார்த்துருக்குறோம். ஆனால் சாதாரணமாக ஒரு சின்ன குடும்பத்தில் ஆரம்பித்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் மட்டும்தான் இயங்கிட்டு இருக்குது. அவங்க அந்த கேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அனைத்துமே வந்து ஒரு காலகட்டங்களில் ஸ்டக் ஆகி போயிடும். இன்றைக்கி நம்ம எப்படி கரண்ட்டுங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம எப்படி இந்த ஒரு யூடியூப்பில் வீடியோ கூட பார்க்க முடியாதோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கேஸ் அந்த நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுச்சுன்னா இதாயிரும். இதுக்கு மாற்று சிந்தனைங்கிறது எப்போ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, சரி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சில மேலை நாடுகள்லாம் அதுக்கு ஆப்போசிட்டாக அதுக்கு எது அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இயற்கை எரிவாயுன்னு சொல்லிட்டு அதை இது பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செயற்கையாக ஒரு கரண்ட் இது பண்ணுறதுக்கு நம்ம இயற்கை சார்ந்து எப்படி சோலார் பிளான்ட் வச்சு சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கிறோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய எரிவாயுக்கும் நம்ம அதுக்கு மாற்று சிந்தனையாக இயற்கை எரிவாயுன்னு தான் சொல்லி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோமே தவிர நம்மளோட சுய முயற்சியால் நம்மளுடைய ஒரு டெக்னாலஜி மூலிமா அதை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிங்கிறத எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நீரின்றி எப்படி அமையாது உலகோ அதே மாதிரி நெருப்பின்றி அமையாது மனித குலம். ஓகேங்களா?